அம்மா, எனக்கு ஒரு சாக்லேட் பார் வாங்குங்கள். உஃப், அங்கு யார் சத்தம் போடுகிறார்? இது மதியம் 2 மணி ஆகிறது. ஓ, ஓர் நிமிடம், இது அக்டோபர் 31ஆம் தேதி தானா? இதன் அர்த்தம் ஹாலோவீன் நேரம். என் சகோதரியிடத்தில் முறை பயன்கள். முதல் முறை பயன் வெள்ளைத்தாளில் ஒரு பந்தை போடுவது. அந்த பயமுறுத்தும் முகத்தை மறக்க கூடாது. ஓ, எப்படி செல்கிறது? பயந்துட்டீங்களா? அப்போது விட்டு வா. நமக்கு மிக மிக அமைதியாக இருக்க வேண்டும். பூ, இதோ என் சகோதரி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளை மிகவும் பயமுறுத்துவதற்காக அவளது தலைக்கு மேலே ஒரு பேயை தொங்கவிடலாம். பேய்க்கு பிறகு அவள் தன் கைகளுக்கு கவனம் செலுத்துவாள். அங்கே பயங்கரமான குளோவ்ஸ் இருக்கின்றன. அவளுக்கு எழுந்து என்னை எதிர்த்து போராட வேண்டும் தோன்றலாம். ஆனால் கால்கள். அடுத்தது சூப்பர் மதுரமானது. பிளேட்ல பச்சை ஒழுக்கம். அவள் முகத்தை பச்சையாக மிதிக்கலாம். அது பரம நகைச்சுவையாக இருக்கும். இப்போ இறுதி சேர். பாதையில் ஒரு செங்கல் சுவர். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓ, என்ன அற்புதமான காலை! ஓ கடவே, இது என்ன மாதிரியான மானிட்டர்? ஓ இல்ல, எல்லா கையுறைகளும் சரி. ஏ மற்றும் ஓ, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். ஓ, இது கண்டிப்பாக பெண். அல்லோ, இது நச்சென்று இருக்காதுன்னு நம்புறேன். அப்படியே பெண், உனக்கு பிரச்சனை வர இருக்குது. நான் வழியில இருக்கு. இது என்ன? ஓ, இங்கு வழி இருந்தது. ஓ, இது சாதாரண வால்பேப்பர் தான்.
அலை வணக்கம் குட்டி சகோ, ஹாப்பி ஹாலோவீன். ஓ, உனக்கு மனநிலையில சிக்கலா?
எவ்வளவு குளிர்ச்சி மிக்க நிகழ்ச்சி! என் கண்களை பிரிக்க முடியவில்லை.
நம்ம காலை உணவிற்கு ஏதாவது இருக்க வேண்டும். பால். குறிப்பாக நம்ம காலை உணவிற்கு சீரியல் வச்சிருக்கிறோம். பலவையானது. ஆனால் ஜேன் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பாத்திரமாக குறிக்கிறாளே, எனவே நான் ஒரு கேலி செய்யலாம். இனிய தானியங்களை எல்லாம் என் தட்டில் ஊற்றுவோம். எனது சகோதரிக்கு எனக்கு இன்னும் சுவாரஸ்யமான அருவருப்பான பூச்சிகள் உள்ளன. அவனையெல்லாம் காலியான தானிய பெட்டிகளில் ஊற்றி ஜேன் போப்ரோப் செய்யலாம். இப்பொழுது இந்த காலை உணவை அவள் விரும்புவாள் என நினைக்கிறேன். அதுவே இதோ செய்முறைகள். ஐயோ சகையாதரி, உனக்காக அனைத்தையும் இங்கேதான் தயார் செய்தேன். இதோ ஒரு கண்ணடி, பால், சீரியல் மற்றும் ஒரு கரண்டி. சாப்பாடு சுவைபடும் சகையாதரி.
எவ்வளவு அழகாக இருக்கிறது அண்ணா, நன்றி. நான் ஒரு அருமையான நிகழ்ச்சியை பார்ப்பதிலேயே இருந்தேன். அதை போல்காலை முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் மற்றும் நின்றுவிட முடியவில்லை. இன்னும் காலை உணவு எடுத்துக்கொள்ளவில்லை மற்றும் பால் சேர்த்த சீரியல் எனக்கு பிடிக்கும். ஆஃப், நான் உண்மையில் மிகவும் பசிக்கிறது. எவ்வளவு அருமையான மனம். இவ்வு என்ன ஒரு அருவருப்பான விஷயம்.
நீ வெடு நீராக வைத்துக் கொண்டாய். உன்னை நான் ஒரு வெட் விரும்பியாளன் என்றே அழைப்பேன்.
நான் என் சகோதரனை ஸ்காம்பிக்கென்றால் ஒரு குளிர்ந்த யோசனையை நினைத்தேன். ஒரு கருப்பு மேசை கிளோத்து மற்றும் முகத்திற்கு ஒரு துளை கொண்ட ஒரு போலி மேசையை உருவாக்குவோம். அதன் மேல் துபப்பு வைத்து பயமுறுத்தும் மேக்கப் செய்வோம். ஆமாம், இப்போது நாம் அவனை பயமுறுத்தலாம்.
ஆஹா, ஒரு முழு பக்கெட் பாப்கார்ன். அருமை, சாப்பிடுவோம். ஹே நண்பா, உஃப்க, இது சந்தேகமாக தெரிகிறது. ஆனாலும் பாப்கார்ன் சுவையாக தெரிகிறது. ஆ, என்ன உரிமையுள்ளவை எனக்கு கடித்தது? நான் பாப்கார்ன் மர்மமாக இருக்கிறேன். நீ அதை சாப்பிட முடியாது. ஆஹா, என்னை சாப்பிடாதே. சரி, நான் ஒரு குளிர்ச்சி நிறைந்த புதிய கபடம் கண்டுபிடித்தேன். சமீபத்தில் எனக்கு ஒரு போலி கை கிடைத்தது. ஜேன் ஹாலோவின் விருந்துக்காக அறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள். நான் தவறுதலாக எனது கைகளை ஊடுருவி பார்த்தால் சிரிப்பாக இருக்கும். நாம் கையாள வேண்டியது போலி கைகள் தான். அருமை, என்னுடைய சகோதரிக்கு உதவ போகிறேன். ஜேன், என்ன செய்கிறாய்? உனக்கு உதவி அளிக்கவா? நான் என் கருவிகளை கொண்டு வந்தேன். நகங்களுக்கு சுவர் துளைக்கும். ஓ ஐ, ஆஹா, என்ன நடக்கிறது? என் கையை துளைத்து விட்டேன்.
ஓஹோ, இல்லை, இது உண்மையில் பெண்ணின் கையா? ஓ, இது ஒரு போலி ஒன்று. அவன் கபடங்கள் செய்ய தெரியுமே. ஆனால் எனக்கு இன்னும் சிறந்த ஒரு யோசனை இருக்கிறது. இப்போது நான் அவனை ஒரு கும்பல் மூளை கொண்டு கபடம் செய்கிறேன். இதற்கு இரத்த சூழப்பட்ட கட்டைகள் மற்றும் கொஞ்சம் இரத்தம் தேவை. இதை குழற்றி இதை செய்வோம்.
வெட்னஸ்டே கத்தியை எதற்காக எடுத்தாள்? ஓ ஆயோ, இரவில் பயமுறுத்தும் படங்களை பார்ப்பது ஒரு கேடான எண்ணம். ஓ ஜெயின், நீயும் சினிமா பார்க்க வந்தீர்களா? ஓ, எனது விருப்பமான சிப்ஸ். என்ன? வா, எனக்கும் சில சிப்ஸ் கொடு. என்ன நடக்கிறது? ஓ ஜெயின், உன் மூளை. ஆ!
எனக்கு என் அண்ணன் பெண்ணுக்கு புதிய பரீட்சை யோசனை கிடைத்தது. அவனை நிச்சயமாக பயமுறுத்த ஒரு பயமுறுத்தக்கூடிய முகத்தை பூசணிக்காயில் வெட்டப் போகிறேன். இது கண்ணாக இருக்கும். இப்போது ஒரு வாய். சிறப்பு. நாங்க ஒரு மெழுகுவத்தியை உள்ளே வைக்கணும். இதனால் முடிந்துவிடும். நமது பூசணிக்காய் பேய் பெண்ணின் படுக்கையின் கீழே வைக்கப்பட வேண்டும். இருட்டில் அவன் முகம் இன்னும் பயமுறுத்துகின்றது. ஆனால் அது போதுமானதல்ல. ஒரு பேய் அவன் படுக்கையின் கீழே மறைந்தது போல இரத்த கரைகள் விடுவது அவசியம். இப்பொழுது பென் வருவதற்கு முன்னால் ஓடிவிட வேண்டும்.
எனக்கு மிகவும் பிடித்த பாடல் ஒலிக்கிறது. ஆம், இது எனக்கு அதிகம் பிடித்த தருணம். யூஹூ! ஓ, இவை என்ன காலடி சுவடுகள்? ஏன் அவை என் படுக்கையின் கீழே செல்கின்றன? நான் பயமுறுகிறேன். அங்கே கீழே என்ன இருக்கிறது? ஓ ஓ, நான் ஒரு பிசாசு.
அளவை பெறுவார்கள் என்பதை பார்க்கலாம். பிரையனுக்கு மிகச்சிறிய அளவிலான நூடுல்ஸ் இருப்பதை நாம் ஏற்கனவே பார்க்கிறோம். என் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு குழந்தையை முதன்முறையாக பார்க்கிறேன். இது மிக சக்தி வாய்ந்த நுண்ணோக்கியில் மட்டுமே பார்க்க முடியும். பிரையன் அதை எப்படி சாப்பிடப் போகிறான் என்பதை பார்ப்போம். வாருங்கள் பிரையன், சாப்பிட சாப்ஸ்டிக்ஸ் உதவாது. பின் சிற பயன்படுத்தலாம். ஓ, பிரையனுக்கு நூடுல்ஸ் கிடைக்கல. இதை மட்டும்தான். உனக்கு உன் நூடுல்ஸ் எப்படி பிடிக்கிறது பிரைன்? இது உண்மையிலேயே முடிந்து விட்டதா? ஹூம். அப்போ ஜேன் அதை எப்படி சாப்பிடுவாள் என்று பார்ப்போம். Noodles in French. My noodles aim to wing எனில் அற்புதமாகவும் சுவையாகவும் உள்ளன. இப்ப நான் ரொம்ப பசிக்கா இருக்கிறேன். அதனால எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சுவைக்கலாம். சரி, நான் எல்லாத்தையும் சாப்பிட விரும்புறேன். இதோ என் சுவையானது. இதை முயற்சிப்போம். வாவ், சுவையா இருக்குது. என்னை ஏன் பார்த்து கொண்டு இருக்கிற? டாக்ஸி, நீ எல்லாம். ஓ பேஸ் உன்டியா, எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் உலகிலேயே பெரிய நூடுல்ஸ் பாக்கெட்டை பெற்றேன். நான் அதை உண்மையில சுவைக்க வேண்டும். ஆனால் அதை நீண்ட நேரம் நீட்டிக்காமல் நான் அதை என் கைகளால் சாப்பிடப் போகிறேன். நண்பர்களே, இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது.
நான் இதில் மூழ்கப் போகிறேன்.
நீங்கள் போய் நகைச்சுவையானவர். அட, ஓ, என் தலைக்கு மேலே சில நூடுல்ஸ் இருக்கின்றன. அருமை.
நாங்கள் உங்களை நம்புகிறோம், ஆனால் நீங்கள் இன்னும் கவனமாக சாப்பிடலாம்.
என்ன? நான் ஏன் இவ்வளவு சிறிய பாட்டில் கோக் வாங்கினேன்? ஓ, எனக்கு ஒரு சராசரி அளவு கிடைத்தது. வாவ், ஜேனுக்கு பெரிய பாட்டில் இருக்கிறது. பிரையனுக்கு எல்லாவற்றிலும் பெரியது. நீ எல்லாவற்றையும் தனியாக எப்படி குடிக்கப் போகிறாய்? ராக்ஸியுடன் தொடங்கலாம். நான் இப்போது முயற்சிக்கப் போகிறேன். எனது கோக் மிகவும் சுவையாக இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறேன். ருசியாக இருக்கிறது.
அது உண்மையிலேயே எல்லாமா? ஜேன், நீ தொடரலாம். சரி.
நான் இப்ப முயற்சிக்க போறேன். ஆஹா, அது திறக்கலாம். அது நான் கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன். வாருங்கள். ஐயா, ஓ, நான் பண்ணிட்டேன். அருமை. இப்போ நான் அதை குடிக்க போறேன். ஆனா காத்துருங்க. ஓ, இது பிசுபிசுப்பான மிட்டாய் கொக்கா கொண்டு செய்யப்பட்டது. ஓ, குளிர் சுவையானது. ஓ, இது முடிந்துவிட்டதா நண்பர்களே? என் விரலை வெளியே எடுக்க முடியவில்லை. ஓ இல்லை, உதவுங்கள், வாங்க, இழுக்கவும்.
ஆஹா, இது உதவவில்லை. ஏதேனும் யோசனைகள் உள்ளதா? ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்தது.
நீங்கள் ஜெயினின் விரலை எண்ணெய் கொண்டு நன்கு தடவ வேண்டும். அப்போதுதான் பாட்டில் எளிதாக வெளியேறும். இதை முயற்சிப்போம். ஓஹோ, மன்னிக்கவும் ஜெயின், ஆனால் நீ இப்போது விடுதலையாகிவிட்டாய். பிரைன், இப்போது உன் முறை. சரி, வாருங்கள். சரி, போகலாம். இந்த பாட்டிலை திறக்க வேண்டும். ஆனால் இது இனி எளிதாக இல்லை.
ஓ ஓ, அருமை.
இ இ நீ இப்போ மிகவும் அருவருப்பாக இருக்கிறாய்.
ஓ, இது ரொம்ப சுவையாக இருந்தது.
வாவ், சிபி சுபா சப்ஸ். என்ன ஜேன் மைக்ரோஸ்கோப்ல மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் ராக்ஸிக்கு பெரிய அளவு உள்ளது. ஆனா பாருங்க, பிரையனுக்கு மிகப்பெரிய சுபா சப்ஸ் உள்ளது. வாங்க ஜேன், உன் முறை. ஏன் எனக்கு இவ்வளவு சிறிய நுண்ணிய லாலிபாப்? சரி, நான் அதை சில வினாடிகளில் சாப்பிடுவேன்.
சரி, முயற்சிக்க வேண்டியதுதான். சுவையாக இருக்கிறது. நண்பர்களே, நம்ப மாட்டீர்கள், ஆனால் நான் உண்மையில் சில வினாடிகளில் சாப்பிட்டு விட்டேன்.
ராக்ஸி, நீ தொடரலாம். Sorry, are you done here? Make a சுபா subs keep the rice and the rice. Which is number the சுவை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். வாவ், இது ரொம்ப ரொம்ப சுவையாகவும் அழகாவும் இருக்குது. பட் இது ரொம்ப ரொம்ப கடினமாகவும் சாப்பிட ரொம்ப நேரமாகவும் ஆயுது. நான் ஏற்கனவே சோர்ந்து போயிட்டேன். நண்பர்களே, உங்களிடம் ஏதேனும் யோசனைகள் உள்ளதா?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கிறது. உனக்காக ஒரு கண்ணாடி இருக்கிறது. நான் இப்படி எல்லாத்தையும் விளக்குறேன். நீ உன் சுபா சப்ஸை வேகமா குடிக்கலாம். இப்போது உனக்கு பர்னர் கிடைச்சிச்சு.
நீங்கள் அதை உங்கள் கண்ணாடியில் நேராக உருக்கலாம். வாருங்கள், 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 கண்ணாடி மீது. வாவ், கண்ணாடி நிறைய நிரம்பி இருக்கிறது. வா. அப்படியா? நான் முழு சுபா சப்ஸையும் உருக வைச்சேன். இந்த குச்சி ஒரு ஸ்ட்ரா போல இருக்கலாம். ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கு. உன் ஜீன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிரையன், நன்றி. உன் முறை. ஓ, எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம். நான் எனது சுபா சப்ஸை இறுதியாக தொடங்க முடியும். இது மிகவும் பெரியது. நான் அதை உண்மையில் தூக்க முடியவில்லை. கனமாக இருக்கிறது. உஃப், அதை உடைப்போம். ஓ, வாருங்கள். ஒரு சங்கிலிசா. இது வேலை செய்யவில்லை உண்மையிலேயே. சரி, பழைய முறையில் அதை நக்கப் போகிறேன். ஆம், இது கொஞ்சம் நேரமாகும், எனக்கு தெரியும். ஆனால் அதை சாப்பிடாமல் விட முடியாது. மிகவும் குளிர்ச்சியா இருக்குது. பெண்கள் வந்து ஏற்கனவே ஏதோ ஒன்றை செய்ய தொடங்கிவிட்டனர். ஆனால் பிரையன் இன்னும் தனது லாலிபாப் சாப்பிடவில்லை. இது நீண்ட நேரம் நீடிக்கும். எனவே நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். வாங்க, பல தசாப்தங்கள் கடந்துவிட்டன. ஆனால் சுபா சப்ஸ் குறையவில்லை. அது எப்படி? நீங்கள் அனைவரும் ஏற்கனவே மிகவும் வயதானவர்களாகிவிட்டீர்கள். உதவ முடியுமா பிரையன்? சரி, ஆனால் அவன் அதைதானே செய்ய வேண்டும். உங்கள் ஓய்வு பெற்றதற்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓ என் கடவுளே, ஜேன் பெற்ற சிறிய பீட்சா என்ன பெரியது! இதுதான் நான் முதன் முதலாக பார்க்கிறேன். பிரையனுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஆனால் ராக்ஸிக்கு மிகப்பெரிய பீட்சா. அருமை. ஜேனுடன் தொடங்குவோம். வாருங்கள். எனக்கு இவ்வளவு சிறிய பீட்சா இருக்கிறது. நான் அதை 2-3 கடிகளில் சாப்பிட முடியாது. இப்போது அதை மதிப்பீடு செய்வோம். ஹூம், இது சுவையாக இருந்தது. பிரையன், உன் முறை.
ஆனால் என் பீட்சாவை எப்படி சாப்பிடுறது? ஓ, எனக்கு ஒரு குளிர்ச்சியான யோசனை வந்தது. நான் அதை பீட்சா வெட்டியால் வெட்டலாம். அப்படியே ஒரு வட்டமாக அதை முழுவதும் சாப்பிட முடியும். பாருங்கள், அருமை. இந்த சுழலியை கொண்டேன். இப்போது அதை அப்படியே சாப்பிடப் போகிறேன். ஓ, மிகவும் சுவையாக இருக்கிறது. பெண்களே, இந்த பீட்சா அற்புதமாக இருக்கிறது. ஓ, நான் எப்படி என்ன எல்லாவற்றையும் சாப்பிட்டேன் என்பதை கவனிக்கவே இல்லை. கொஞ்சம் கொடுங்கள்.
அடுத்தவர் யார்? ராக்ஸி, வாருங்கள். ஓ, இறுதியாக நான் உண்மையில் ஒரு பெரிய பீட்சா சாப்பிட விரும்பினேன். எனக்கு அது பிடிக்கும். இப்போது அனைத்து துண்டுகளையும் ஒன்றின் மேல் ஒன்று வைத்து ஒரு பெரிய சூடான பீட்சா துண்டை எடுத்துக்கொள்வோம்.
நான் கண்டிப்பாக கடைசி துண்டு வரை எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும். இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாகவும் மணமாகவும் இருக்கிறது. கைஸ் எந்த வித்ராங் யூபி மாரிசி டிக்கெட் இல்ல. ஓ ராக்ஸிஸ், இது உடனே நீ பண்ண முடியும். வா, சாப்பிடு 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 சாப்பிடு. நீ எதையும் பண்ண முடியும். அந்த பசங்க வச்சிருக்கும் அழகான போஸ்டர்களையும் பூனைகளையும் பாருங்கள். எல்லாற்றையும் பிடிக்கணும். ராக்ஸி, வாவ், நீ ஏற்கனவே பாதியை சாப்பிட்டுட்ட. இன்னும் நிறைய இருக்கிறது. சரி, மேலே தள்ளுங்கள், வாருங்கள். நான் முடித்து விட்டேன். நான் செய்ய முடியும். நண்பர்களே, எழுந்திருங்கள். நன்றி. எனக்கு ஒரு சிறிய வஃபிள் கிடைத்துள்ளது. எனக்கு ஒரு சாதாரணது உள்ளது.
ஓ, எனக்கு ஒரு பெரிய வாப்பிள் இருக்கிறது. அது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறது. நான் அதை இப்போதே முயற்சிக்கிறேன். ஆனா எனக்கு மிகவும் சிறிய சாதனங்கள் மட்டுமே உள்ளன. ராக்ஸி தொடங்குகிறார்.
இவ்ளோ பெரிய சாதனத்தோட இவ்ளோ சிறிய வாப்ல எப்படி சாப்பிட போறேன்? ஓ, எனக்கு தெரியும். நான் அதை சாப்பிட போறேன். நீ என் நாக்கால் முகம் குளிர். ஜான், உன் முறை. ஹும், அருமை. என வஃபிள் வாசனை. நான் அவசரமாக அதை சுவைக்க வேண்டும். ஆனால் முதலில் நான் அழுக்காக்காமல் இருக்க ஒரு நாப்கின் போடுவோம். பத்தாஸ் கண்ணாடிகளை போடுவோம் மற்றும் பிரைன் சும்மா சோம்பேறியான மிசோவன் சிஸ்டம் அவன் வாப்ளை ட்ரெஸ்ஸிங் என்னை நிறுத்தாத. சுவைன் கொஞ்சம் ருசியா. பிரைன், நீ யோசிக்க முடியாட்டா உன் வாப்ளை சாப்பிடலாம்.
ஏதோ என் வாய்க்குள் வந்துட்டது. ஓ இல்லை, என் சாதனங்களை தள்ளிவிட்டேன். சரி, நான் அவற்றை என் கைகளால் சாப்பிடுகிறேன். ஓ, மிகவும் சுவையாக இருக்கிறது. இந்த வாப்பிள் நம்ப முடியாதது. அஃப், எனக்கு மிகவும் பசிக்குது. இப்போது நான் கிட்டத்தட்ட நிறைந்து விட்டேன். ஆஹா, மிகவும் நல்லது.